ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவா ரொம்பவே மனசு போயிருப்பாரு. தன்னோட அப்பாவே தன்னை ஏத்துக்கலையே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை விட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேராக போயிட்டு விஜயகுமார் கிட்ட ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு என்ன காரணம்னு கூட சொல்லாம சிவா அங்கிருந்து வந்து போயிடுவாங்க. உடனே விஜயகுமார் இந்த விஷயத்தை பத்தி அயலிக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ayali சார், இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் நீங்க வந்து அக்செப்ட் பண்ணாதீங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சிவா கிட்ட போய் பேசுறாங்க. அப்போதான் சிவா நடந்த எல்லா விஷயத்தையும் ayali கிட்ட சொல்றாங்க. இவ்வளோ நாளும் என்னோட அப்பாவை தேடி ஓடிட்டு இருந்தேன், ஆனா இப்போ என்னோட அப்பா யாருன்னு தெரிஞ்சிடுச்சு. நான் அவர் கண்ணு முன்னாடி போய் நிற்கும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவர்கிட்ட ஒரு துளி அன்பை கூட நான் வந்து பார்க்கல. அவர் என் மேல அவ்வளோ கோவத்தை மட்டுமே காமிச்சாரு. நான் பிறந்ததுக்கு காரணம் யாரோ அவங்களே நான் என்னோட பிறப்புக்கான ஆதாரத்தை வந்து கேட்குறாங்க. நான் ஆதாரத்துக்கு எங்க போவேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ayali சிவாக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க போராடணும், நீங்க மனசு விட்டுறக்கூடாது. இவ்வளோ நாளும் உங்க அப்பாவை தேடிட்டு இருந்தீங்க, இப்போ உங்க அப்பா கிடைச்சிட்டாரு. உங்க அப்பா மனசுல எப்படி இடம் பிடிக்கணும்னு பாருங்க, உங்களோட அன்பை அவருக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்ல அப்போ சிவா வந்துட்டு அவர் என்கிட்ட ஆதாரத்தை கேட்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி ஆதாரத்தை கொண்டு வருவேன், எப்பவோ நடந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் எப்படி ஆதாரத்தை தேட முடியும் அப்படின்னு சொல்லி சிவா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ ayali கண்டிப்பா நீங்க போராடணும், கண்டிப்பா உங்க அப்பா உங்களை ஏத்துப்பாரு, அதுக்கு நீங்க போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே விஜயகுமார் அங்க வராரு. அப்போ வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் விஜயகுமார் கேட்கிறாரு. அப்போ சிவா கிட்ட வந்து விஜயகுமார் சொல்றாரு, இங்க பாருங்க, உங்க அப்பாவை நீங்க தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆனா இப்படி வெளியில நின்று பேசிட்டு இருக்கிறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. நீங்க அவரோட பையனா அந்த வீட்டுக்குள்ள நுழையணும், உங்களோட அன்பை அவருக்கு புரிய வைக்கணும், அவரோட அன்பை வெளிப்படுத்த வைக்கணும், அது உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க வெளியில இருந்து பேசுறதுனாலையும் இப்படி ஃபீல் பண்றதுனாலையும் ஒன்றும் நடக்க போறதில்ல, அந்த வீட்டுக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னு வந்து சிவா கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே வந்துட்டு இதுவும் நல்ல ஐடியா தான், அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அவரோட பையன் நீங்க தானே சொல்லி உங்களோட அன்பை புரிய வச்சா மட்டும்தான் அவர் உங்களை ஏத்துப்பாரு, இப்ப இல்லைன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி அந்த வீட்டுக்குள்ள நுழையுது அப்படின்னு சொல்லும்போது விஜயகுமார் என்ன சொல்றாருன்னா, நீங்க மட்டும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா பத்தாது, அயலியும் அந்த வீட்டுக்குள்ள நுழையணும், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா மட்டும்தான் உங்க அப்பாவுக்கு நீங்க புரிய வைக்க முடியும், உங்களுக்கும் ayali ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த கபிலனை பத்தின இன்ஃபர்மேஷன், அந்த கபிலன் வர்மா கூட எப்படி லிங்க்ல இருக்கான் அப்படின்னு மொத்த இன்ஃபர்மேஷனையும் உங்களால கேதர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா அந்த வீட்டுக்குள்ள எப்படி நுழைய முடியும், எப்படி பார்த்தாலும் அந்த வீட்டுல அதை ஏத்துக்க மாட்டாங்க, ஒரு ஃப்ரெண்டாவோ எப்படியுமே நுழைய முடியாதே, சிவா அந்த வீட்டுக்குள்ள நுழையலாம், ஆனா நான் எப்படி நுழைய முடியும், எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்ல அப்போ ayali வந்து சொல்றாங்க, வேற ஏதாவது காரணம் சொல்லி போலாமா அப்படின்னு சொல்ல அதுக்கு விஜயகுமார் அதெல்லாம் எந்த காரணம் சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே வழிதானா, என்ன வழி அப்படின்னு கேட்க, கணவன் மனைவியா மட்டும் நீங்க நுழைஞ்சா மட்டும்தான் அந்த வீட்டில் வந்து நீங்க போய் இருக்க முடியும், இல்லைன்னா கண்டிப்பா இருக்க முடியாது, உங்களை ஏத்துக்கவும் மாட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா அந்த வீட்டுக்குள்ள நுழையணும் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு சிவா வந்து அதெல்லாம் என்னால முடியாது, அப்படிலாம் என்னால முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ayali இதை ஏத்துக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நீங்க எனக்காக எவ்வளோ உதவி பண்ணிருக்கீங்க, என்னோட அப்பாவை காப்பாத்திருக்கீங்க, எங்க வீட்டில் வந்து எவ்வளோ நிறைய விஷயத்த பண்ணிருக்கீங்க, உங்களுக்காக நான் இது கூட பண்ணலைன்னா எப்படி, நாம அந்த வீட்டுக்குள்ள நுழையிறோம் அப்படின்னு சொல்லி ayaliயை என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு தாலி எடுத்து அவங்களே அவங்க கழுத்துல கட்டிக்கிறாங்க. மாலை எடுத்து ரெண்டு பேரும் போட்டுக்கிறாங்க. இப்போ நாம அந்த வீட்டுக்குள்ள நுழையலாம், ரெண்டு பேரும் போயிட்டு அந்த வீட்டுல உங்க அப்பாவுக்கு உங்களோட அன்பை புரிய வைக்கணும், அவரோட அன்பை வெளிப்படுத்த வைக்கணும். அதே மாதிரி கபிலனை வாட்ச் பண்றதுக்கும் அந்த வர்மா பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் உதவியா இருக்கும். இதை நான் உங்களுக்காக செய்யறேன்னு நினைக்காதீங்க. என்னோட அம்மா மேல இருக்கிற அந்த பழியை தீக்கிறதுக்காகவும் நீங்க உங்க அப்பா கூட ஒன்று சேர்றதுக்காகவும் எல்லாத்துக்காகவும் என்னோட கடமை, அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான். அதனால நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ayaliயும் சிவா ரெண்டு பேரும் வந்துட்டு மாலையும் கழுத்துமா வந்துட்டு நேரா இந்திராணியோட வீட்டுக்கு தான் வந்து போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.